வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது மாவட்ட தொடக்க கூட்டுறவு வங்கியில் ஒரு ஸ்கீமு. புதுசாக விவசாயம் பண்ணுற பத்து இளைஞர்களை பிடிச்சி நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் ரூபா ரெண்டு வருஷத்தில் இந்த தொகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது குழுக்கடன், குழுக்கடனை போட்டு தலைவர் செயலாளர் இந்த மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில இது ஏன் உருவாக்குறாங்கிறது எனக்கே தெரியல. இருக்கக்கூடிய விவசாயம் பூரா அழிஞ்சிக்கிட்டு வருது. நூறு நாள் வேலை திட்டத்தில் ஆளே கிடையில. விவசாயம் பார்த்தேன் பூரா விட்டுட்டு வெளியே போகிறேன். அவன் விட்டுட்டு வெளியே போகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. புதுசாக அவன் எதுக்கு நல்லா இருக்கவன் அங்கிட்டு பொழப்பு பார்க்குறவனை கொண்டாந்து இங்கே வந்து கெடுக்கவா? எப்பா இங்கே விவசாயம் பார்க்குறவனே வேலைக்கு ஆள் தானே வெளியேறினேன். அப்போ புதுசாக வந்து அவன் அவன் என்கிட்ட போய் ஏதோ படிச்சிருப்பேன், அவன் ஏதோ ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பளம் வாங்குவேன். அவனை பிடிச்சிக்கிட்டு இங்கே போனால் திருப்பி விட்டு இவனுக்கு ஆள் கிடைக்காதுல்ல. விவசாயம் பத்து பேர் கொண்டாந்து பத்து ஏக்கர் பார்க்க முடியுமா? விவசாயத்துக்கு அவனை விட்டுட்டு போயிடுவானே, நீ கொடுக்குற கடன் வெட்டியாக போயிருமே. இதுக்கு ஏன் உங்களுக்கு புத்தி வர மாட்டேங்குது? ஏன் விவசாயத்துக்கு விவசாயம் நொடிச்சு போய்கிட்டு இருக்குங்கிறது, விலை கிடைக்கலைங்கிறது ஒரு பகுதி, உரிய லாபம் கிடைக்குங்கிறது ஒரு பகுதி. ஆனால் உரிய கடன் உரிய அவனுக்கு வரவு செலவுக்கு ஏற்றதா இந்த தொழில் இல்லைங்கிறது இன்னொரு பகுதி. ஆனால் வேலைக்கு ஆள் கிடைக்கலையே, அதானே பிரச்சனையாக இருக்குது. இப்போ வேலைக்கு ஆள் கிடைக்காம தானே எல்லாரும் விவசாயத்தை விட்டு தரிசா போட்டிருக்கேன். அவனும் நூறு நாள் வேலைக்கு போயிடுறேன், அவனும் வெளியில் மதுரைக்கு போயிடுறேன், டயர் எடுத்து கொடுக்க, போல்ட் நட்டு எடுத்து கொடுத்துக்க, கூட்ட பெருக்க, லெட்டின் பார்வைக்கு, டோல்கட்டு வேலைக்கு இப்படி ஆயிரம் வேலையாக போயிடுறான் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அவன் சொல்கிறேன், வேலைக்கு ஆள் கிடைக்கல, பூரா புல்லு தின்னு விடுது, நெட்டை கூட்ட மோடுக்கு தாடா வெட்ட முடியலை, களை எடுக்க முடியலை, காம்பு வெட்ட முடியலை, கரும்பு வெட்ட முடியலை, எதுவுமே ஆள் கிடைக்கலையே. நான் ஒரு ஆள் எப்படியா பண்ண முடியும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாயத்தை? அதனாலே நான் விட்டுட்டு தரிசா போட்டு நானும் கூலி வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் சொல்கிறேன். இந்த நேரத்தில் கிராம வேலையை ஊவின்னு அவுத்து விட்டு போடுறிய நூறு நாள் நூற்றம்பது நாள்னு, அவன் முக ஆள் கிடைக்கல. இப்போ என்னடானாக்கா விவசாயம் பூரா விவசாயத்தை ஊக்குவிக்கிறாங்கண்ணா. கேட்டாக்க வெளியில் போகிறவன் வேலைக்கு வேலைக்கு போகிறவனை பூரா கொண்டாந்து பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணு, அஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்ணு, உனக்கு அஞ்சு லட்சம் வாங்கிக்க, பத்து லட்சம் வாங்கிக்க, நீ எதை எதையுமே கொடுக்க வேணாமியா. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நிப்பாட்டி ஆட்டோமேட்டிக்காக விவசாயம் செஞ்சு விவசாயம் மேலே வாங்கிருமியா. என்னத்தை பண்ண போகிற நீ? எத்தனை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நூறு நாள் வேலை திட்டத்தை நிப்பாட்டு அவனா வேலை பார்த்துக்கிருவேன். அவனா இருக்கக்கூடிய விவசாயம் நீங்கள் காப்பாற்றினா போதும். புதுசாக நீங்கள் விவசாயியை காப்பாற்றி ஒன்றும் நீங்கள் கிழிக்க போகிறது இல்லை. புதுசாக நீங்கள் விவசாயம் எப்படி உருவாக்குறது? இருக்கிற விவசாயம் வேணான்னு போகிறேன், புதுசாக விவசாயம் நீங்கள் எப்படி உருவாக்குவ? அவனுக்கு என்ன நீங்கள் தீர்வு கொடுப்பியா? அவனு சொல்லுவானே, நூறு ரூபாய் வேலை நிப்பாட்டு, இல்லை அவனுக்கு கொடுத்த கடனை நான் கட்ட மாட்டேன் திருப்பி, நீ கொடுத்த காசை நான் திருப்பி செலுத்த முடியல, அங்கே களை எடுக்க முடியல, வேலைக்கு ஆள் வர மாட்டேங்கிறேன், உழுகு ஆள் கிடைக்கல, எல்லாத்துக்கும் ஆள் சொல்லுவா. நீ அப்புறம் நூறு வேலை திட்டம் அப்புறம் நிப்பாட்ட மாட்டியா? அதை அப்படி நடத்துவியா? அதனால வேணாம், தேவையில்லை, இந்த கடனும் தேவையில்லை, அந்த கடன் திருப்பி செலுத்த மாட்டேன். அவனை வாழ்க்கை அந்த இருக்கக்கூடிய பத்து பேர் குழுவாக்க குழுவாக்கடனை போட்டு பணத்தையும் நேரத்தையும் அய வாழ்க்கை வீணாக்காத, தேவையில்லாம. நூறு நாள் வேலை திட்டத்தை முதல் உடனே நிப்பாட்டு. முதல்ல நீ ஒன்றும் புதுசாக இந்த விவசாயம் உருவாக்க வேணாம். ஏற்கனவே போதுமான விவசாயி இருக்காங்க. அந்த விவசாயி நீ பாதுகாத்தாலே போதும். அந்த விவசாயியை பாதுகாக்க மாட்டாம தான் ட்ரியோனை அவுத்து விட்டுவிட்ட அப்புறம் புதுசாக வெளியில போறவன கூடாது, உள்ள விவசாயம் பார்க்குறேன், அதை பண்றேன் இதை பண்ணிட்டு இப்போ தேவையில்லைன்னா நாடகமா அது? எப்பா இது நாடகம் நடிக்கிறீங்க, நீங்க சீரியல் அது, சினிமாவா அது? உண்மையான வாழ்க்கைக்கு வாங்கயா.